பெருமதிப்பிற்குரிய தோழர் தியாகோ அவர்களே, பேராசிரியர் சரஸ்வதி அவர்களே, தோழர் திவ்யா அவர்களே, தோழர் செந்தில் அவர்களே மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்தின் பொது கருத்தாக ஐ.நா. தீர்மானமும் ஈழத்தின் திசை வழியும் என்று கருத்தரங்கம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. நான் ஒரு சில கருத்துக்கள் இங்கு கூறப்பட்ட ஒரு பொதுவான கருத்தை கடந்தும் கூற நேர்ந்தால் நீங்கள் பொறுமையுடன் கேட்டுக்கொள்ளுங்கள். அதற்கான விவாதங்கள் இருந்தாலும் நிச்சயமாக நாம் பேசலாம். நான் என்னுடைய உரையினை தொடங்குவதற்கு முன்பாக பேராசிரியர் சரஸ்வதி அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு கருத்தினை கூறினார். அவர் கூறிய பொழுது சல்மான் குர்ஷித் அவர்கள் இது வெறும் தமிழகத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம், மற்ற மாநிலங்கள் எல்லாம் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால்தான் இதற்கான ஒரு ஒழுங்கினை மத்திய அரசு கவனிக்கும் என்று கூறினார். சல்மான் குர்ஷித் கூறியதாக. அவர் சல்மான் குர்ஷித் கூறியதும் உண்மைதான். இதற்கு முன்னால் மற்றொரு ஒரு சிறிய ஒரு விவாதத்தினும் எடுத்து வைக்க விரும்புகின்றேன். திரு சிதம்பரம் அவர்கள் இன்றைய நிதியமைச்சராகவும் அன்றைய காலகட்டத்தில் உள்துறை அமைச்சராக இருந்த சிதம்பரம் அவர்கள் தெலுங்கானா விஷயத்திற்காக தெலுங்கானா போராட்டம் நடந்து கொண்டிருந்த பொழுது, இப்பொழுதும் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது, ஆந்திர சட்டசபையில் ஒரு ஒற்றுமையான தீர்மானம் நிறைவேறினால் மத்திய அரசு உங்கள் தீர்மானத்தை கவனிக்கும் என்றார். அதில் இருக்கும் அரசியல் சூட்சமத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். தெலுங்கானாவில் போராட்டம் நடக்கும் பொழுது ஆந்திர மாநிலத்தை பொறுத்தவரையில் அங்கு ஒரு ஒற்றுமையான ஒரு தீர்மானம் உருவாகுவது முடியவே முடியாது. ஆந்திரா எத்தனை பகுதிகளாகவும் பிராந்தியங்களாகவும் அரசியல் பிராந்தியங்களாக பார்க்கும் பொழுது ஆந்திராவில் பலவித சூட்சமங்கள் இருக்கின்றன. அங்கு வந்து நீங்கள் ஒற்றுமையான தீர்மானம் இருந்தால் அதை மத்திய அரசு கவனிக்கும் என்று சிதம்பரம் கூறினார். தமிழக சட்டசபையில் ஒவ்வொரு தீர்மானத்திற்கும் எந்தவித வேறுபாடுகள் இல்லாமல் ஒற்றுமையான நிலையிலேயே எல்லா தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டு வருகின்றது. அத்தகைய நிலையில் எல்லா மாநிலங்களிலிருந்தும் நாங்கள் இந்த தீர்மானத்துக்கு ஒற்றுமையான ஒரு குரல் இருந்தால் அதை மத்திய அரசு கவனிக்கும் என்றார். இதை நாம் ஒரு வேற்றுமையான ஒரு அரசியல். இதை நிச்சயமாக மத்திய அரசு எந்த 32 மாநிலங்களிலிருந்தும் எல்லா மாநிலங்கள் சட்டசபைகளிலிருந்தும் தீர்மானம் நிறைவேறினால் கூட அப்பொழுது அவர்கள் கேட்கப் போகிற கேள்வி என்னவென்றால், மத்திய அரசு எதற்காக இருக்கின்றது, பாராளுமன்றம் எதற்காக இருக்கின்றது கேட்பார்கள். எல்லா விஷயங்களும் சட்டசபையிலே தீர்மானித்து விட்டால் நாம் பாராளுமன்றமே நமக்கு தேவையில்லை என்று இந்த அரசு நமக்கு சொல்லும். ஆதலால் என்னை பொறுத்த மட்டில் இந்த 32 மாநிலங்களிலும் அல்லது யூனியன் பிரதேசங்களிலும் இருந்து தீர்மானங்களை நிறைவேற்றுவதை விட நமக்கு எளிமையானது மத்திய அரசில் இருக்கும் காங்கிரஸ் ஆட்சியை விலக்குவதுதான். 32 ஒவ்வொரு மாநிலமாக சென்று அதையும் நாம் செய்வோம். அதை செய்யும் பொழுதே கூட தமிழகத்திலிருந்து காங்கிரஸை விரட்டுவோம், மத்தியில் இருந்து காங்கிரஸை விலக்குவோம். அதுதான் எங்களுடைய அடிப்படையான கொள்கை. தமிழகத்திலிருந்து விரட்டும் எவ்வாறு 1942ஆம் ஆண்டில் என்னை பொறுத்தவரையில் இந்த ஒரு ஐ.நா தீர்மானத்திற்கு மையமாக நான் நினைப்பதே இந்தியாவின் நிலைப்பாடுதான். நீங்கள் ஐ.நா தீர்மானமும் அதனுடைய ஒரு ஈழத்தின் திசை வழியும் என்று சொல்லும் பொழுது இதனுடைய மைய புள்ளியாக நாம் நினைக்க வேண்டும், நாம் பார்க்க வேண்டியது இந்திய பேரரசாகும். இந்த இந்திய பேரரசின் நடவடிக்கைகள் நீங்கள் கேட்கும் பொழுது ஜெனீவா 2012இல் நாம் அந்த தீர்மானத்திற்காக இந்தியா ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என்றோம். அதற்கு மேல் நாம் எதையுமே எந்தவித ஒரு தீர்மானத்திற்கான சூட்சும வார்த்தைகளை நாம் கேட்கவில்லை. வெறுமனே ஆதரித்தால் போதும் என்றோம். அந்த ஆதரிக்கும் நிலைக்கு இந்தியா ஒரு நிலைக்கு எடுத்து வர வேண்டும் என்ற ஒரு ராஜதந்திரங்கள் நடந்தன. அமெரிக்க அரசும் அதற்கு முக்கியமான ஒரு பங்காற்றியது. பிறகு அடுத்த நிலை கட்டமாக இந்த போர்க்குற்ற விஷயங்கள், பலவிதமான உண்மைகள், அந்த உண்மைகள் அந்த வெளிவந்த நிலையில் உலக நாடுகள் அனைத்தும் என்று சொல்லும் பொழுது அமெரிக்கா கூட தன்னுடைய கண்களையும் மற்ற ஒரு நிலைப்பாடுகளையும் மூடிக்கொண்டால் கூட அதையும் கடந்த ஒரு உலக உண்மைகள் வெளிவரும் நிலையில் அவர்களால் மனித உரிமை மன்றத்தில் வேறு விதமாக பேசக்கூட வாய்ப்பில்லை. அந்த நிலையில் கூட இந்தியா நகர்த்திய நகர்வுகள் முதல் வரைவிலிருந்து நான்காம் வரைவு வரை, அந்த நான்கு வரைவுகளையும் நான் பார்த்தேன். நான்கு வரைவுகளையும் ஒவ்வொரு நிலைப்பாடிலும் பார்த்த நிலையில் நான் சொல்லுகின்றேன். அதனுடைய அழுத்தங்கள் படிப்படியாக குறைந்து கொண்டே சென்றனே ஒழிய ஒரு இவ்வளவு பெரிய உண்மைகள் 2012 தெரிந்த எந்த ஒரு காலகட்டத்தில் 2012 நமக்கு இந்தியாவின் ஆதரவு மட்டுமே போதும் என்ற ஒரு நிலையில் இருந்த நாம் 2013 அந்த தீர்மானத்தின் அழுத்தம் தீவிரம், அது அடுத்த நிலை கட்டமாக உயர வேண்டும், அடுத்த அழுத்தம் தீவிரமாக இருக்க வேண்டும் என்ற பட்சத்தில் அது முழுமையாக நீத்து போக செய்தது இந்திய அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும். நான் இந்திய அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்று சொல்லும் பொழுது எந்த ஒரு அதற்கான ஒரு விவாதங்கள் மற்றும் பாராளுமன்றத்தில் நடக்கவே இல்லை. நாம் எந்த நேரத்தில் பாராளுமன்றத்தில் விவாதங்கள் நடத்த வேண்டும் அல்லது நடக்கும் என்று சொல்லிய நிகழ்வுகளை நீங்கள் திரும்பி பார்த்தீர்களானால், குறிப்பாக அவர்கள் கூறுவது மார்ச் 17, 18, 19, 20 இந்த நாட்களில் கடைசி வாரத்தில், எந்த தீர்மானம் வாக்கெடுப்புக்கான கடைசி வாரத்தில் 17, 18 தேதிகளில் மத்திய அரசின் பிரதிநிதிகள் சென்னை வருகின்றார்கள். சென்னை வந்து 3 பிரதிநிதிகள் வந்து ஒரு கட்சியின் பிரதிநிதியாகத்தான் அவர்கள் வந்தார்கள். ஒரு அரசின் பிரதிநிதியாக யார் அவர்களுடைய மத்திய அரசாங்கத்தின் பதவி காலத்தை காப்பதற்காக வந்தது. தமிழகத்தின் உணர்வுகளை புரிந்து கொண்டதற்காக அவர் யாருமே வரவில்லை. அந்த ஒரு நிலையில் வந்தவர்கள் இதற்கான வரைவுகளின் விவாதத்தை பாராளுமன்றத்தில் வைப்போம் என்று கூறினார்கள். போர் 2005 முதல் 2006ஆம் ஆண்டு முதல் போரின் உச்சகட்டம் வரை, 2009 போரின் உச்சகட்டம் வரை எந்த ஒரு விவாதமே பாராளுமன்றத்தில் நடத்தப்படவில்லை. அது நடப்பதற்கான எந்த விதமான தடயங்களையும் சாத்திய கூறுகளும் இல்லாமலேயே காங்கிரஸ் அரசு பாராளுமன்றத்தை நடத்தி வந்தது. பிறகு 2013ஆம் ஆண்டு நாம் அந்த தீர்மானத்தில் திருத்தங்களை பற்றி விவாதிப்போம் பாராளுமன்றத்தில் என்று கூறினார்கள். அந்த பாராளுமன்றத்தின் திருத்தங்களை விவாதிப்பதற்காக தமிழகத்தில் இருக்கும் பிரதான கட்சி இந்தந்த திருத்தங்கள் செய்ய வேண்டும் என்று எழுதி கொடுத்தார்கள். அங்க உலக நாடுகள் எல்லாம் இந்த தமிழகத்தில் இருக்கும் இவர்கள் கொடுக்கும் திருத்தங்களையும் பாராளுமன்றத்தில் நடக்க போகின்ற மற்றொரு திருத்தங்களுக்காகத்தான் காத்துக் கொண்டிருக்குமா? முக்கியமாக பன்னாட்டு ஐக்கிய மன்றத்தில், ஐக்கிய மனித உரிமை மன்றத்தில் விவாதங்கள் நடக்கிறது சூழலில் 21 அவர்கள் கூறும் பொழுது 20ஆம் தேதி கூட இந்த திருத்தங்களை நடத்த முடியும் என்று கூறினார்கள். முழுமையாக நாம் ஏமாற்றப்பட்டோம். இந்த ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமே ஏமாற்றப்பட்டது. நாம் ஒரு பிணைய கைதிகளாக, உணர்ச்சி பிழம்பாக இந்த மக்கள் அனைவரையும் நாம் ஏதோ ஒரு வகையில் கூறிக்கொண்டே இருந்தால் ஏறக்குறைய 19 நாம் விவாதம் பாராளுமன்றத்தில் நடத்துவோம், திருத்தங்கள் சமர்ப்பிப்போம், கடைசியாக வாய்மொழியாக திருத்தங்களை கொண்டு வருவோம். இந்த ஒரு உண்மைகள் எதிலுமே உண்மை கிடையாது.
நான் அமெரிக்க தூதரகத்தின் ஒரு முக்கிய அதிகாரியை ஜெனீவாவில் 19ஆம் தேதி காலை சந்தித்து, மேரினட் என்பவரை சந்தித்து, தூதரக அதிகாரி அவர்களை சந்தித்து நாங்கள் கேட்ட ஒரு கேள்வி, இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றங்கள் நிகழ உள்ளன. ஏனெனில் பிரதான கட்சி ஐக்கிய முன்னணி கூட்டணியில் இருந்து விலகி வந்துள்ளது. இந்த விலகி வந்துள்ள நிலையில் சில திருத்தங்களையும் செய்வதாக மத்திய மந்திரி சபையில் உயர் பதவியில் இருப்பவர்கள் கூறுகின்றார்கள். அத்தகைய திருத்தங்கள் நிகழ்ந்தால் இங்கு ஐ.நா சபையில் ஐக்கிய மனித உரிமை மன்றத்தில் ஏதேனும் மாற்றங்கள் உங்களால் கொண்டு வர முடியுமா என்பதற்கு தமிழக அரசியலும் இந்திய அரசியலும் பொருட்டு எங்களுக்கு தீர்மானத்தில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த தீர்மானம் இந்தியாவின் ஒத்துழைப்புடன் முழு மனதுடன் முன்னரே நிகழ்ந்து விட்டது. இதில் வாக்கெடுப்பில் நிச்சயமாக நாங்கள் வெல்வோம். ஆனால் எத்தனை வாக்கு வித்தியாசத்தில் வெல்வோம் என்பதுதான் எங்களுடைய கவனம். 30 வாக்குகள் நாம் பெறுவதாக உள்ளோம். கடைசியாக வெளிவந்த நிகழ்வுகள் படி 26, 27 வாக்குகள் கிடைக்கவில்லை. நான் இந்த வாக்கு வித்தியாசத்தை பற்றி பேச, வாக்கு வித்தியாசமே நமக்கு பேச்சில்லை. ஆனால் அது இருக்க வேண்டிய திருத்தங்கள் என்று சொல்லுவது எல்லாம் முதல் வரைவிலிருந்து படிப்படியாக குறைத்துக் கொண்டே வந்த அழுத்தங்கள் அந்த கடைசியாக நீத்து போக செய்தது. இலங்கை ஜனாதிபதி கூறுகின்றார், கடைசியாக இந்தியாவுக்கு நாங்கள் மிகவும் கடமைப்பட்டிருக்கின்றோம் என்று. ஒரு தீர்மானத்தை, அவர்களுக்கு எதிராக இயற்றப்பட்ட தீர்மானத்திற்கு இந்தியாவுக்கு நன்றி கூறுகின்றார் என்றால் இந்தியாவின் செயல்பாடுகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இந்தியா என்று சொல்வது என்னவென்றால், வரைவாக நம்ம குறிப்பாக இந்த ஒரு மாணவர் போராட்ட சூழலிலும் நடந்து வருகின்ற மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றங்களிலும் 2009ஆம் ஆண்டு நிழலில் போரின் நிழலிலும் அதனுடைய அந்த துயரத்தின் சாயலிலும் கூட நிறைய கூட்டங்களில் நாங்கள் பேசினோம். எல்லா இடத்திலும் அதோடு மீளா துயரிலும் பேசிய காலம் நிச்சயமாக தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் நிகழும். 2010-11 ஆண்டுகளில் கூறியதெல்லாம் தமிழகத்தில் ஒரு ஆழமான ஒரு சமூக புரட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. சமூக புரட்சியில் நான் சொல்லுவதென்றால் ஒரு இளைஞர்களும் அதற்கான இப்போது நீங்கள் மாணவர்களை அடையாளமாக பார்ப்பது அதனுடைய பிரதிபலிப்பே ஆகும். தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இது அரசியல் மாற்றமானது குறிப்பாக 2009க்கு பிறகு என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் கூட இன்றைய ஒரு தருணத்தில் ஒரு மாணவர் போராட்டம் முழு வீச்சில் நடந்து கொண்டிருக்கின்ற நிலையில் நம்முடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? இது உலக நாடுகளுக்கும் மிகப்பெரிய ஒரு அழுத்தமாகும். என்னவென்றால் நாம் இதனுடைய திசை வழியை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தின் உணர்வுகள் ஒரு தீர்மானத்தில் சட்டசபையில் முழு தீர்மானமாக வந்தபோது கூட இந்த தீர்மானத்திற்கான எந்த ஒரு நிலைப்பாடும் மத்திய அரசு காண்பிக்கவில்லை என்பது.
சரி, அதற்கான பதில் என்று சொல்ல வென்றால் நாம் தமிழக அரசு அல்லது மத்திய அரசு என்று சொல்லிவிட்டு காங்கிரஸை நாம் விரட்டுவோம். காங்கிரஸை விரட்டிவிட்டால், தமிழகத்திலிருந்து காங்கிரஸை விரட்டிவிட்டால், இந்திய ஆட்சியிலிருந்து காங்கிரஸை விலக்கிவிட்டால் நம்முடைய தீர்மானங்களுக்கான ஒரு என்ன ஒரு தமிழீழத்திற்கு தீர்வு உண்டா? தமிழீழத்திற்கு தீர்வு உண்டா என்றால் அரசியல் கட்டமைப்புகள் நிலைப்பாடுகளை நாம் நிரந்தரமான ஒரு மாற்றத்திற்கான வழி தேடுதல் வேண்டும். நிரந்தரமான ஒரு மாறுதலுக்கான வழி தேடல் வேண்டும். எதற்காக இதை சொல்லுகின்றேன் என்றால், நம்முள் பலரும் ஏதோ ஒரு நம் ஈழப் போராட்டம் என்பது அங்கு ஈழத்தில் வடக்கு கிழக்கு மாகாணத்தில் 1948 அதற்கு முன்பாகவே ஈழத்தின் இறையாண்மையும், ஈழம் ஒரு தனி நாடாக அமையும் அல்லது ஈழம் இலங்கையின் இறையாண்மைக்குள் அடிமைப்படுத்த முடியாது, அடிமைப்படுத்தவும் கூடாது என்ற ஒரு குரலோடு வந்த ஒரு இயக்கமாகும். அத்தகைய ஒரு நிலைப்பாட்டில் ஒரு 2009 ராஜபக்சேவின் நிலைப்பாடு என்னவென்றால், இந்த மக்களுக்கு நினைவு கூட இருக்காது என்றால் 2009ஆம் ஆண்டுக்கு பின் போர் அத்தகைய முறையில் நிகழ்த்தப்பட்டது. அடுத்த தலைமுறைக்கான ஒரு தேடல்களே, ஒரு இறையாண்மைக்கான தேடல்கள் கூட இந்த நாட்டில் இருக்காது என்றார்கள். அதையும் தாண்டி அரசியல் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. நான் எப்பொழுதுமே எல்லா விதமான சக்திகளை விட நான் முழுமையாக நம்புவது அரசியல் சக்தியை தான். அந்த அரசியல் சக்தி என்பது நம்முடைய எல்லா ஒரு சாதாரண ஒரு எண்ணங்களையும் சிந்தனைகளையும் ஒரு உரத்த ஒரு மனத்தாங்களையும் தாண்டி கடந்து ஒரு அரசியல் மாற்றத்தினை எடுத்து வரக்கூடியது அரசியல், சரியான அரசியல் சிந்தனை. நாம் இத்தகைய ஒரு போராட்ட சூழலிலும் சமூக மாற்றத்திலும் ஒரு ஆழமான அரசியல் மாற்றங்கள் தமிழகத்தில் நடந்து வருகின்றது. எந்த ஒரு கட்சிக்கு எதிராகவும் அதை நாம் கூறவில்லை என்றாலும் எல்லா கட்சிகளுக்கும் பொதுவான ஒரு நிலைப்பாட்டில் இளைஞர்களும் மாணவர் சமுதாயமும் மற்றும் அந்த சிவில் சொசைட்டி என்று சொல்லப்படுகின்ற ஒரு சமூகமும் தமிழ் சமூகமும் ஒரு மாற்று சிந்தனை பாதையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இத்தகைய சூழலில் நாம் ஈழம் என்ற ஒரு குரல் எழுப்பும் நிலையில் அதற்கான ஒரு காலவரையில் என்றால் இன்று போராட்டம் நடத்துகின்றோம், நாளை காலையில் நமக்கு விடுதலை கிடைக்கும் என்றால் எந்த ஒரு விடுதலையும் யாருக்குமே அவ்வாறு கிடைத்தது கிடையாது. எந்த ஒரு நாட்டிலும் அந்த எந்த ஒரு விடுதலையும் அவர் ஆனால் அதற்கான ஒரு சரியான தளங்களையும் சரியான ஒரு பாதைகளையும் சிந்தனை பாதைகளையும் நாம் வகுத்துக் கொள்ள வேண்டும். என்னுடைய ஒரு கருத்து என்னவென்றால், ஏறக்குறைய 2025ஆம் ஆண்டு, நீங்கள் நான் சொல்வதில் எவ்வாறு நீங்கள் கணிக்கிறீர்கள் என்பது தெரியாது, 2022 முதல் 2025ஆம் ஆண்டுகளுக்குள் நமக்கு ஈழம் கிடைத்தால் அது மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த ஒரு அத்தனை காலமும் நாம் போராட வேண்டும்.
அத்தனை காலமும் நாம் போராட வேண்டும். ஆனால் இத்தகைய ஒரு போராட்ட சூழலில் இருக்கும் போதுதான் நாம் 2025 என்ற ஒரு கணிப்பு நாம் கூறுகின்றோம். எதற்காக என்றால் அரசியல் தளங்கள் மாறுகின்றன. இந்த அரசியல் தளங்களும் தடயங்களும் மாறும் பொழுது இந்த போராட்ட சூழலில் மற்றும் தேசிய அளவிலான ஒரு கட்டமைப்பான ஒரு அரசியல் கட்டமைப்பு என உருவாக்குவதற்கு தமிழகம் முழு வீச்சோடு செயல்பட வேண்டும். ஒரு மாணவர் போராட்டம் அல்லது ஒரு சமூக புரட்சி என்றால் ஏறக்குறைய 1950களில் இருந்து 50 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் ஒரு மிக ஒரு உச்ச நிலையில் சென்ற ஒரு போராட்ட மாநிலம். நான் மற்ற மாநிலங்களுக்கு பேசும் பொழுதெல்லாம் என்னிடம் முதலில் கேட்பது, உங்கள் தமிழ்நாட்டில் எதற்காக சினிமாவிலிருந்தும் மற்ற ஒரு சாதாரண நிலைப்பாடுகளிலிருந்தும் நீங்கள் முதலமைச்சராக ஆக்குகின்றீர்கள்? எத்தனை எல்லா சினிமா துறையை சார்ந்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள், உங்களுக்கு மற்ற ஒரு துறையிலிருந்து யாருமே ஒரு முன் வருவதில்லையா? நான் அவர்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம் என்னவென்றால், ஒரு தமிழ்நாடு சிந்தனை வளம் மிக்க ஒரு போராட்ட களமாகும். நீங்கள் இன்றைய ஒரு அரசியலில் எடுத்து பாருங்கள், எந்த துறையிலிருந்து வருகின்றார்கள் என்பது நமக்கு இல்லை. ஆனால் எத்தகைய ஒரு சிந்தனையினை, மாற்று சிந்தனை இந்த தமிழ் சமூகம் முன்னெடுத்து வைத்தது. சுதந்திர காலத்தில் கூட, சுதந்திர போராட்டம் முழுவீச்சுடன் நடந்த போது கூட சுதந்திரமும் வேண்டும், ஆனால் நமக்கு மனிதனை மனிதன் அடிமைப்படுத்தும் அந்த ஒரு மனித கொடுமையிலிருந்து நமக்கு விடுதலை வேண்டும் என்று பேசிய தமிழ் சமூகம் மற்ற மாநிலங்களில் கூட, குறிப்பாக எல்லா பெண் விடுதலைக்கான போராட்டங்கள், இயற்கையை சார்ந்த ஒரு இயற்கை கட்டமைப்புகளுக்கான காப்பதற்கான போராட்டங்களை எடுத்து சென்ற பொழுது மத்தியிலும் இந்திய தேசிய கட்சியிடம் எடுத்துரைத்த போது அவர்கள் தலைமை கூறியது என்னவென்றால், நமக்கு சுதந்திரம் கிடைக்கட்டும், பிறகு நம்மை மற்ற பிரச்சனைகளை பேசலாம் என்றார்கள். தமிழகத்தில் ஒரே நிலைப்பாட்டில் மனித இன சுதந்திரத்துக்கும் ஒரு தேசிய சுதந்திரத்துக்கும் ஒரு போராட்ட களமாக விளங்கியது தமிழகம். அத்தகைய தமிழகம் இன்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், ஏறக்குறைய நான் இன்று காலையில் உட்கார்ந்து நான் சிந்திக்கும் பொழுது எல்லா மாநிலங்களும் கூட, நீங்கள் காஷ்மீரத்திலிருந்து கேரளா அல்லது ஆந்திர பிரதேசத்தில் ஏறக்குறைய 50 ஆண்டுகளுக்கு மேலாக போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. தெலுங்கானா போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை தவிர மற்ற மாநிலம் சத்தீஸ்கரில் போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு இந்தியாவிலும் மிகப்பெரிய 20 ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் நிகழ உள்ளது. அதையும் நாம் பார்க்க வேண்டும். இங்கிருந்து தமிழகத்திலிருந்து ஆந்திர மாநிலம், ஆந்திர மாநிலத்திலிருந்து ஒரிசா, ஒரிசாவிலிருந்து பீகார், பீகாரிலிருந்து நேபாளம், மற்றும் அந்த உத்தரப்பிரதேசம், வங்காளம், எல்லா பகுதிகளிலும் என்னென்ன அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த அரசியல் மாற்றத்தில் நாம் நினைக்கின்ற மாற்றங்கள் நம்மால் நிகழ்த்த முடியுமா? இந்த அரசியல் சக்திகளோடு நாம் இணைந்து மாற்ற முடியுமா? அந்த அரசியல் சக்திகள் என்று சொல்லும் பொழுது ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள அரசியல் சக்திகள், முற்போக்கு சிந்தனை உள்ள அரசியல் மாற்றங்கள், நாம் இதையும் கவனிக்க வேண்டும். இந்திய அரசாங்கத்தை நாம் இந்தியாவை மாற்ற வேண்டும் என்றால் இந்திய அரசாங்கத்தை மாற்ற வேண்டும். இந்திய அரசாங்கத்தை மாற்ற வேண்டும் என்றால் அதில் அமைந்திருக்கும் கட்சிகளை மாற்ற வேண்டும். அந்த கட்சிகளை அந்த ஒரு முழுமையான ஒரு மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்றால் அந்த ஒரு அரசியல், அந்த சிஸ்டமிக் சேஞ்ச் என்றால் முழு கட்டமைப்பையும் மாற்றக்கூடிய ஒரு அமைப்பு வாய்ப்புள்ளது இந்திய அரசியலில். அந்த முழு கட்டமைப்புக்கான மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. எத்தகைய நிலையில் தமிழக அரசியலில் கூட அந்த கட்டமைப்பு மாற்றங்களுக்கான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த நேரத்தில் மாணவர் போராட்டத்திற்கும் நாம் எடுத்து சொல்லும் வேண்டுகோள் என்றால், நீங்கள் தீரமாக போராடுங்கள். நல்ல சிந்தனையும் நேர்மை இருப்பதோடு மட்டுமல்லாமல், நான் ஏறக்குறைய ஒரு 1960களில் நிகழ்ந்த போராட்டத்திற்கும் இன்று நடக்கின்ற ஒரு போராட்டத்திற்கும் ஒரு முக்கியமான ஒரு வித்தியாசத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த ஒரு 2 மாதங்களுக்குள்ளார வந்த ஒரு மாணவர் தலைமை, மாணவர்களுடைய அமைப்பில் பார்க்க, இந்த தமிழகத்தில் 1960இல் வந்த மாணவர்களுக்கு அடித்தளமாக 30 ஆண்டு கால அரசியல் இருந்தது. 30 ஆண்டு கால அரசியல் தமிழக அரசியலில் இருந்தது. பெரியாருக்கு முன்னும் பெரியார் காலத்திலும் திமுக உருவான போதும் திமுகவின் போராட்டங்கள் நிகழ்ந்த போதும் அந்த ஒரு 30 ஆண்டு கால அடித்தளம் இன்றைய மாணவர்களுக்கு கிடையாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது, ஈழத்தை நாம் 2009 பார்ப்பதை விட ஈழத்தை 60 ஆண்டுகளாக பாருங்கள். அங்கு நடக்கின்ற போராட்டங்களை பாருங்கள். பிறகு புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய ஒரு சிந்தனைகளையும் புரிந்து கொள்ளுங்கள். தமிழகத்தின் ஒட்டுமொத்த கட்டமைப்பு அரசியலை மாற்ற வேண்டும் என்று சிந்தியுங்கள். அந்த கட்டமைப்பு அரசியலை மாற்ற வேண்டும் என்று சிந்திக்கும் பொழுது இந்திய அரசியலின் கட்டமைப்பு அரசியலும் மாற்றத்திற்கான நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதை பாருங்கள், அதை பாருங்கள். எதற்காக கூறுகின்றேன் என்றால், இந்த ஒரு அடித்தளம் என்பது அரசியலில் அனுபவமும் நல்ல சிந்தனையும். நான் இந்த மாணவ போராட்டத்தை பற்றி நான் மிகவும் நேசிப்பது என்னவென்றால், மிகவும் நேர்மையான இளைஞர்கள். இந்த நேர்மையான இளைஞர்கள் தீர்க்கமான சிந்தனைகளோடு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். தீர்க்கமான சிந்தனை என்பது சிந்தித்து செயல்படுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். நாம் ஈழம் என்பது இன்றைக்கோ நாளைக்கோ கிடைக்கப் போவதும் கிடையாது. இந்திய அரசாங்கம் நமக்கு ஒரு பரிசாக என்றைக்கும் கொடுக்க போவது கிடையாது. நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பரிசு, எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு உரிமை.
அந்த உரிமையை நாம் செயல்படுத்த வேண்டும் என்றால் அந்த காலத்தை நாம் காலத்தை கடத்துவதற்காக அல்ல, அந்த காலத்தை சரியான வழியில் இருந்து அரசியல் செய்வதற்கான ஆயத்தங்களை நாம் ஒரு நீண்ட போராட்டத்திற்கும், நீண்ட ஜனநாயக போராட்டத்திற்கும், அறவழி போராட்டத்திற்கும் உங்களை நீங்களே தயார்படுத்திக் கொள்ளுங்கள். பிறகு நாம் இந்த தமிழகத்தை மாற்றலாம், இந்தியாவை மாற்றலாம், ஏன் உலகத்தையே மாற்றலாம் என்று நான் நினைக்கின்றேன். இந்த ஒரு மற்ற பன்னாட்டு கட்டமைப்பு திட்டங்களை பற்றி பேசும் பொழுது அடுத்த நிலையாக இந்த தீர்மானம் பேராசிரியர் சரஸ்வதி அவர்கள் கூறிய பொழுது இந்த தீர்மானம் இலங்கையை பொறுத்தவரை பின்னடைவு. எந்த ஒரு உண்மையும் இலங்கைக்கு பின்னடைவு தான். இதில் இருக்கின்ற ஒரு சிறு உண்மை கூட, சிறு நிகழ்வுகள் கூட, ஒவ்வொரு நிகழ்வும் இலங்கையில் நடப்பது இனப்படுகொலை, இலங்கையில் இருப்பது ஜனநாயக நாடே கிடையாது. இலங்கை ஒரு சிங்கள பேரினவாதத்தின் அந்த ஒரு உரிமையை கொண்டாடும் ஒரு சிங்கள பேரரசு என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒரு கட்டமைப்பிலிருந்து உலக நாடுகளின் பார்வைக்கு இலங்கையின் செயல்பாடுகள் நிச்சயமாக விலகாது, தப்பாது. ஆனால் அதற்கான அரசியல் நிகழ்வுகளை, அரசியல் நகர்வுகளை நாம் செய்ய வேண்டும். நான் எப்பொழுதும் நான் முன்பே கூட பல கூட்டங்களில் நான் சொல்லியிருக்கின்றேன் என்னவென்றால், 2006 முதல் 2008 வரை ரணில் விக்ரமசிங்கே, ராஜபக்சே இருவரும் வெவ்வேறு விமானங்களில் இந்தியாவுக்கு வந்து வெவ்வேறு நகரங்களில் இருந்து பல மாநில தலைவர்களை சந்தித்து அந்த மாநில தலைவர்கள் இலங்கை இந்திய அரசின் கொள்கைக்கு இந்திய அரசு முன்னமே திட்டமிட்டு விட்டது. 2004-5 காங்கிரஸ் பதவிக்கு வந்த பின் அவர்கள் தீர்மானித்து விட்டார்கள், இந்த போருக்கு ஆயத்தமாக நாங்கள் செயல்படுவோம் என்று. ஆனால் அந்த ரணில் விக்ரமசிங்கேவும் மற்றும் இவர்கள் கூறுகின்ற ராஜபக்சேவும் தனித்தனியாக விமானங்களில் வந்து ஒன்றாக ஜோதிபாசு பல மாநில தலைவர்களை சந்தித்தார்கள். மற்ற சிங்களவரிடம் இருக்கும் ராஜதந்திரத்தை ஏறக்குறைய அந்த ஒரு ராஜதந்திரமும் இப்போது வெளிப்பட்டு விட்டது. அவர்கள் மற்றொரு விதமாக கூறும் LLRCயின் செயல்பாடுகள் என்று கூறும் பொழுது நீங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள், இந்த தீர்மானத்தை நாங்கள் செயல்படுத்தி விடுகின்றோம் என்று சொல்வார்கள். ஆனால் அது செயல்படுத்தி விடுகின்றோம் என்று சொல்லும் போது ஐக்கிய மனித உரிமை மன்றத்தில் வெளியில் வந்து இந்த தீர்மானத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லுவார்கள். இந்த அரசியலை நாம் என்றேனும் ஒரு நாள் நம்மால் முடிந்த அளவு எடுத்து சொல்ல வேண்டும். பிறகு நம்முடைய குறிப்பாக புலம்பெயர்ந்த தமிழர்களிடமும் தமிழக அரசியல் சூழலிலும் மிக முக்கியமான ஒரு செயல்பாடு என்றால் இந்த ஒற்றுமைக்கான ஒரு அரசியல் செயல்பாடாகும். ஒரு தீர்க்கமான பார்வை என்று சொல்லும் பொழுது ஒரு நிதானமான அல்லது ஒரு சிந்தனை பூர்வமான அரசியல் தளத்தை உருவாக்க வேண்டும் என்று நான் சொல்லுவது என்னவென்றால், நம்மிடம் இருக்கும் அந்த வேற்றுமைகளை, குறிப்பாக மிகவும் துன்பத்துடனும் மிகவும் வருத்தத்துடன் நான் எப்பொழுதுமே நினைப்பது என்றால், அந்த 2004இல் கருணா வெளியேறிய பொழுது எவ்வளவு பெரிய ஒரு துரோகம் என்று நம்மால் சரித்திரத்தில் நினைத்து பார்க்கவே முடியாது. அத்தகைய ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகியினை அந்த சமூகம் மட்டுமில்ல, இந்த முழு தமிழ் சமூகமும் அவனால் வஞ்சிக்கப்பட்டது. அந்த 2004இல் அவனை வெளியில் அழைத்து வருவதற்காக எவ்வளவு நகர்வுகளை இலங்கை அரசு செய்தது என்றால் நம்மால் நினைத்து பார்க்கவே முடியாது. பிறகு நடந்த நிகழ்வுகள் அனைத்தும் இந்திய அரசாங்கத்தின் ஒத்துழைப்புடன் அதன் ஒத்துழைப்புடன் தான் நடந்தன. ஆதலால் நமக்கும் இந்த அந்த அரசியல் நகர்வுகளையும் ராஜதந்திரங்களையும் நாம் சரியான ரீதியில் பார்த்து ஒரு புரிதல் வேண்டும். குறிப்பாக எதிர்காலம் இந்த இளைஞர்களுக்கும் ஒரு மாணவ சமூகத்தினருக்கும் நாம் போராட்ட களத்திற்கு செல்ல வேண்டும். போராட்ட களத்திற்கும் செல்லுங்கள், ஆனால் சிந்தனை கூடங்களுக்கும் செல்லுங்கள். அப்பொழுதுதான் நம்மால் முழுமையான அரசியல் செய்ய முடியும். போராட்ட களம் என்பது தினந்தோறும் புரட்சி என்பதில் என்பது முழு நம்பிக்கை உள்ளவன் நான். தினந்தோறும் புரட்சி என்றால் நீங்கள் வெளிப்புற புரட்சி மட்டும் இருக்கக்கூடாது, சிந்தனை புரட்சியும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு சமூகத்தில் மாற்றம் வரும். நாம் போராட்டத்தில் இருக்க வேண்டும் என்றால் தினந்தோறும் நான் வெளியில் இருப்பதுதான் போராட்டம் என்றால் தினந்தோறும் வெளியிலும் தெருவிலும் நிற்பது போராட்டம் கிடையாது. போராட்டம் என்றால் அந்த சிந்தனை தளத்திலும் வெளிப்புறமாகவும் முழுமையான ஒரு புரட்சியும் முழுமையான ஒரு சமூக மாற்றமும் சிந்தனை கூடமாகவும் நீங்கள் மாறினால்தான் மற்ற உலகத்தில் உலக அரசியல் நகர்வுகளையும் ராஜதந்திரங்களையும் வெறுமனே நாம் போராட்டம் செய்கின்றோம் என்றால் அந்த போராட்டத்துக்கான ஒரு சாதாரண கருத்து மையங்களை எடுத்து வைக்கும் போது அதற்கான முற்போக்கு தளங்களை உருவாக்க வேண்டும். ஆனால் இதைத்தான் ஒரு முக்கியமான ஒரு திசை வழியாக நான் நினைப்பேன். இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு தமிழக மாணவர்களின் ஒரு போராட்டத்தின் மையமாகவும் அடுத்த ஒரு திசை வழியாக நான் சொல்லும் பொழுது அரசியலும் அரசியல் போராட்டமும் ஒரு சிந்தனை தளம், ஒரு போராட்ட களம் என்பது ஒரு சிந்தனை களத்தை இருந்து விலகி பார்க்காமல் முழுமையான ஒரு அரசியல் களத்தில் நீங்கள் வெளிக்கொணர்ந்து எடுத்து வர வேண்டும் என்று வேண்டுகோளுடன் இத்தகைய வாய்ப்பினை எனக்கு அளித்தமைக்கு நன்றி கூறுகின்றேன். வணக்கம்.